Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிகவும் ஒரு முக்கியமான ஜோதிட தகவலை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவ கிரகங்களால தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்லது கெட்டது நடக்குதுங்க. நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் பார்த்தீங்கன்னா அதுதான் உண்மை. அந்த வகையில் இப்போ நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, செப்டம்பர் மாதமானது பிறக்க போகுது. செப்டம்பர் மாதம் பிறந்ததற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தலையெழுத்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு இந்த வீடியோல மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம். செப்டம்பர் முப்பது வரைக்கும் உங்களுக்கு பயங்கரமான சம்பவங்கள் காத்திருக்கு. அது எல்லாத்தையுமே இப்ப இந்த வீடியோல வாங்க பார்க்கலாம். உங்க ராசிக்கான தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நவ கிரகங்கள் மேல நம்பிக்கை இல்லாம இருந்த பலருக்கும் பார்த்தீங்கன்னா இப்ப நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிக்யா சிறுவர் தான். அபிக்யா சிறுவர் படித்த பல கணிப்புகள் நடக்கிறதுனால இப்ப எல்லாருக்குமே நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த நம்பிக்கையினால பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிந்துக்கோங்க. உங்க ராசிக்கு செப்டம்பர் முப்பது வரைக்கும் அடுத்த முப்பது நாட்கள் என்ன நடக்கும் அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அதாவது கல்வி, வேலை, தொழில், நிதிநிலை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய ஆரோக்கியம், இது எல்லாத்துலயுமே உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ள ஒன் பை ஒன்னா எக்ஸ்பிளைன் பண்ற நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா மேஷ ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த வீடியோ மேஷ ராசி நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்குங்க. மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன் அவங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு, அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை பார்க்க போறாங்க அப்படின்றத பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேச ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் புதன், சூரியன், சுக்கிரன் பெயர்ச்சிகள் நடக்க உள்ளன. இதில் புதன் பகவான் கடகத்திலும் சிம்மத்திலும் நகர உள்ளார். இதனால பாத்தீங்கன்னா மேஷம், ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில், அதாவது இந்த செப்டம்பர் மாத முப்பது நாட்களும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். முதல்ல மேச ராசி நேயர்களுடைய தொழில் வாழ்க்கையில என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க.
செப்டம்பர் மாதத்தில் மேச ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் விடாமுயற்சியுடன் கண்டிப்பா நீங்க செயல்படணும். அதாவது உங்களுடைய தொழில் ரீதியா நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு விடாமுயற்சியை விடாம செய்திடுங்க. நீங்க முயற்சி செய்தால் மட்டுமே அந்த விஷயம் உங்களுக்கு ஒரு சக்சஸான பலனை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல உங்களுடைய வேலையில் தாமதம் ஏற்படலாம். நீங்க ஏதாவது வேலை ரீதியா ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த விஷயத்துல கண்டிப்பா தாமதம் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. எந்த வேலையிலும் உங்களுக்கு கவனம் தேவை. மேச ராசி நேயர்கள் இந்த செப்டம்பர் மாதம் முப்பது நாட்கள் முழுவதுமே நீங்க செய்யக்கூடிய வேலையில முழு கவனத்தை கண்டிப்பா செலுத்தியே ஆகணும். அலுவலக அரசியல்வாதிகளுக்கு விலகி சென்று நீங்க நடக்கலாம். அதாவது அரசியல் ரீதியா இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே நீங்க விலகி இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. அதனால இந்த முப்பது நாட்கள் நீங்க ரொம்பவே கவனமா இருப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கே நன்மை பயக்கலாம். அடுத்ததாக மேச ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முப்பது நாட்கள் வரை அவங்களுடைய கல்வி வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். கல்வி தொடர்பான விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கலவையான முடிவுகள் ஏற்பட வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. இந்த மாதத்தில் ஏற்படும் புதாத்திய யோகத்தால் பார்த்தீங்கன்னா மாணவர்களின் புத்திசாலித்தனமும் திறமையும் அதிகரிக்கும். அதாவது இந்த செப்டம்பர் மாதம் ஒரு புதாத்திய யோகம் உருவாகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புதாத்திய யோகத்தால் மேச ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தனமும் திறமையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நீங்கள் ரொம்பவே திறமையாக செயல்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா மேச ராசியில இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க அதிக வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா மேச ராசியில இருக்கவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் முப்பது வரைக்குமே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில பாத்தீங்கன்னா மகிழ்ச்சிகள் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தாயின் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமா இருக்கணும். அதாவது சிறு பிரச்சனைகள் தாயின் உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்டாலுமே நீங்க அதுல முழு கவனத்தை செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஏன்னா சிறு பிரச்சனை அப்படின்னு அலட்சியமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது பெரிய லெவல்ல ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு போய் விடுவதற்கும் வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால எந்த ஒரு சிறு பிரச்சனை ஏற்பட்டாலும் கண்டிப்பா அது உடனே மருத்துவ ரீதியா பார்த்துடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில உணவு விஷயத்துல கவனம் தேவை. உணவு ரீதியா ஏதாவது சாப்பிட்டு வயிற்று கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களின் குடும்ப பொறுப்புகள் நிறைவேற்றுவதில் நிறைய சிக்கல்களை சந்திக்க வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. அதாவது மேச ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சில பொறுப்புகள் கண்டிப்பா இருக்குங்க. அந்த பொறுப்புகள்னால உங்களுக்கு சிக்கல்கள் சந்திக்க நிறைய வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. அதனால உங்க குடும்ப ரீதியா ஏதாவது சிறு சிக்கல் ஏற்பட்டாலும் அதனை நீங்க எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு யோசிக்கலாம். அதே போல குடும்ப ரீதியா ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ அதை கண்டிப்பா மேசராசி நேயர்கள் அனுசரித்து செல்லலாம். நீங்க அனுசரித்து போறதுனால கண்டிப்பா உங்க குடும்பத்துல எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் தவிர்க்கலாம். அடுத்ததாக மேசம் ராசி நேயர்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களின் துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கிடும். நெருக்கம் அதிகரிக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக பேசி தீர்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த செப்டம்பர் மாதம் முப்பது வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா நெருக்கம் அதிகரிக்கலாம். உங்களுக்கு இதுவரை இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகி உங்களுடைய காதல் மலரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேச ராசி நேயர்களுடைய நிதிநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த செப்டம்பர் முப்பது வரைக்கும் உங்களுடைய நிதிநிலை பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக சாதக பலன்களை நீங்க பெறலாம். அதாவது மேச ராசி நேயர்களுடைய பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களின் வருமானம் இதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதிகரிக்கலாம். செலவுகள் கட்டுக்குள் வைப்பீர்கள். வருமானம் என்னதான் அதிகரித்தாலும் மேச ராசி நேயர்கள் செலவுகள் செய்யும் போது கொஞ்சம் பார்த்து செய்வீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல உங்களுடைய குடும்ப தேவைகளை நிறைவேற்ற முடியுங்க. குடும்பம் ரீதியாக ஏதாவது தேவைகள் இருந்தா கண்டிப்பா இந்த செப்டம்பர் மாதத்துல அந்த தேவைகளை நிறைவேற்றக்கூடிய இடத்துல மேச ராசி நேயர்கள் இருப்பீர்கள். ஸோ உங்களுடைய நிதிநிலை இந்த மாதம் ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுத்திருக்கு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேச ராசி நேர்களுடைய ஆரோக்கியம் இந்த செப்டம்பர் முப்பது வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். உங்களின் உடல் நலனில் சில சவால்களை சந்திக்க நிறைய வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களின் மன உறுதி தைரியத்தால் சிறப்பாக செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லலாம். உடல் நலனில் சில சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுடைய ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்தியே ஆகணும். என்னதான் உடல் ரீதியா பிரச்சனை ஏற்பட்டா அந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய தைரியத்தால் கண்டிப்பா நீங்க மீண்டு வருவதற்கு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மேச ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முப்பது வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.